சீசனில் இன்றைக்கி எழுபத்தி ஓராவது நாள் திங்கக்கிழமை நடந்த எபிசோடு தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோட். இன்றைக்கி எபிசோடை வந்து நம்ம மூணு பார்ட்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து தலை போட்டி, அப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் சாண்ட்ராவோட புலம்பல், அதுக்கப்புறம் திவ்யாவோட உருட்டல். இப்படி தான் வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற விஷயத்தில் யார் வந்து இந்த வாரத்தில் வெளியே போகிறதுக்கான ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்களும் நாமினேட் பண்ணுறாங்க. யார் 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 நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்து முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது யாரும் முக்கியமாக வெளியே போகணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்பட்றாங்க அப்படிங்கும்போது மெயினாக சாண்ட்ரா வந்து டாப் டார்கெட் பண்ணுறாங்க. சாண்ட்ராவை நாமினேட் பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, எல்லாரும் ஒவ்வொரு ரீசன் சொன்னாங்க. ஆனால் கனி சொன்ன ரீசன் ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னா, இவங்க எமோஷ்னலாக வந்து இப்போ வந்து அவரோட ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறனால அதை எமோஷ்னலாக வந்து ஒரு ட்ராமாவாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது மூலமாக வந்து கெயின் பண்ண பார்க்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் உருவாயிருக்குது அப்படின்னு கனி சொன்ன ரீசன் வந்து சாண்ட்ரா மேலே ஒரு கரெக்டான ரீசன். அதான் உண்மையும் கூட. பிரஜின் வந்து வெளியே போயிட்டு சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் சாண்ட்ரா வந்து உள்ளே இருந்துக்கிட்டு பிரஜினுக்கு முட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மூலமாக இவங்க என்ன கெயின் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னா நமக்கு தெரியல. பட் ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சாண்ட்ரா வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்காங்க, லாஜிக்லெஸ் டென்ஷன் பார்ட்டியாக இருக்காங்க, அதுதான் உண்மை. அப்புறம் பார்வதி சொன்னதாக இருக்கட்டும், அதே மாதிரி சபரியாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிற ரீசன் வந்து இவங்க ஈஸியாக வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்க அப்படிங்கிற லாஜிக்கே நமக்கு புரிய மாட்டேங்குது. அதுதான் மெயின் மெயின் பிரச்சனையாக இருக்குது. இவங்களால அதுக்குள்ளே இருக்கிறனால ஒன்று இன்னுமே கேம் ஆட முடியுமா ஒரு டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு எஃப்ஜே சொன்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, ஆதிரையை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி வந்து விக்ரம் வந்து அவன் ஒரு புது பாயிண்ட் எடுத்து வச்சான். கனியை வந்து யாருமே நாமினேட் பண்ணாமல் இருந்த நேரத்தில் பார்வதி வந்து கம்மி கனியை வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்படியே எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கக்கூடாது, யாரோ ஒருத்தவங்களை வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது சாண்ட்ராவை வந்து சொல்லிட்டாங்களே எல்லாருமே. அப்போ கனியை வந்து நானும் டார்கெட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. பார்வதி கிட்ட இருக்கிற ரீசன் என்னென்னா, விக்ரம் சொன்ன ரீசன் வேல்டான ரீசன், பிக் பாஸ் சொல்லியும் கூட பிக் பாஸ் அவுட் பண்ணதுக்காக நான் சொன்னேன்னு ஒரு ரீசன் சொன்னேன். அதே மாதிரி வந்து சொல் பேச்சு கேளாமை அப்படின்னு வந்து வினோத் சொன்னான். வினோத் வந்து பார்வதியை நாமினேட் பண்ண விதம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கும் வந்து பார்வதிக்கு, என்னடா இவ்வளோ தூரம் அவங்கள்ட்ட நல்லா பேசி கூட நம்மளை நாமினேட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேம் ஒழுங்காக ஆடலைங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, மற்றவங்களோட கேமை வந்து ஸ்பாயில் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ தலையாக வேறு வினோத் போட்டாங்க அப்படிங்கிறதுனால வினோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி மேலே ஒரு என்ன சொல்கிற ஒரு பேடு அபி அபிப்பிராயம் வந்திருக்குது. சுத்தமாக பேச விட மாட்டேங்குது. யாராவது வந்து பழகிட்டு அவங்க ரொம்ப ஒரு ஓவர் டாமினேஷன் பண்ணுற ம மனநிலையில் தான் பார்வதி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து வினோத் உணர்ந்துட்டான். அதுக்கு பிறகு இன்னொரு பக்கத்து என்ன நடந்திருக்குன்னா, வேறு யார் நாமினேட் பண்ணாங்க, எல்லாருமே இருக்காங்க. சபரி கூட நாமினேட் பண்ணியிருக்காங்க. சபரி வந்து கேம்குள்ளே இன்னும் டீப்பாக வரணும் அப்படிங்கிறத நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அரோரா நாமினேட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் விக்ரம் வந்து நாமினேட் ஆகாமல் தப்பிச்சிட்டாப்ல. எல்லாரும் மாற்றி மாற்றி இப்போ நாமினேட் பண்ணால் கூட விக்ரம் வந்து தப்பிச்சிட்டாப்ல. ஸோ இந்த வாரம் வந்து நாமினேட் பண்ண ஆட்கள் இருந்து மெயினாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா தான் இருக்கணும். அப்புறம் திவ்யா, திவ்யாவும் பெரிய கேம் பிளே கிடையாது. பட் ஆனால் எல்லாத்தையும் மண் மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஓட்டிங் லிஸ்ட் எடுத்து பார்த்தா திவ்யா மேலே இருக்காங்க போல இருக்குது. அமித் ரொம்ப கீழே இருக்காப்பையா. அமித் கீழே இருக்க வேண்டிய ஆள் தான். ஒன்று சாண்ட்ரா வெளியே போகணும், இல்லை அமித் வெளியே போகணும்.
அப்படிங்கிறது. அப்புறம் இல்லை கனி, இந்த மூணு பேரில் யாராவது வெளியே போகணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா தான். சாண்ட்ரா வெளியே போனால் கொஞ்சம் கேம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுலேயுமே டச் ஆகாமல் எந்த கேமுக்குள்ளேயுமே ஒரு புரிதல் இல்லாத ஒரு இடத்துக்குள்ளே வந்து இப்போதைக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாண்ட்ரா மட்டும்தான் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் வீக் சாண்ட்ரா வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. எஃப்ஜே வந்து சாண்ட்ரா வெளியே போயிட்டாங்கன்னா எஃப்ஜே தப்பிச்சுப்பான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாண்ட்ராக்கு வேறு ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு எஃப்ஜே வெளியே தள்ளுறதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்ச பிறகு எஃப்ஜே வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு வந்தான். அந்த ஆதிரிக்கும் அவனுக்கு சம்மந்தப்பட்ட ஏதோ இன்ஃபர்மேஷனை பற்றி பேசிகிட்டு இருந்தான். லைவில் போயிட்டு இருந்து டக்குன்னு லைவை கட் பண்ணிவிட்டு சம்மந்தமே இல்லாமல் உட்காந்து பார்வதி கமருதீன் பேசிட்டு இருந்த இடத்துக்கு தள்ளி விட்டாங்க எஃப்ஜே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தப்போ. ஸோ அவனுடைய லைம் லைட்டை வந்து தேவையில்லாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு மேட்ரு என்னென்னா, டிவி சம்மந்தப்பட்டது கமருதீன் பார்வதி நிறைய இடங்களை காப்பாற்றிருக்காங்க. வியன்னாட்டை போயிட்டு வந்து கமருதீன் வந்து விளையாட்டுக்கு சொன்னால் கூட வியன்னா கிட்ட போயிட்டு வந்து நான் வந்து வெளியே வந்து பேசுகிறேன் அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. இந்த எழுபது நாளில் ஒரு இடத்துல கூட வந்து வியன்னா கூட அவன் அப்படி பேசின மாதிரி ஒரு விஷயம் லைவ்ல ரெக்கார்ட் பண்ணி நமக்கு காட்டவே இல்லை. அப்போ எதை வச்சு கமருதீனை காப்பாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம், எதுக்காக காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அது எல்லாமே வந்து நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சேனலுக்குன்னு சில ஃபேவரட் இருக்காங்க, டேரக்டருக்குன்னு சில ஃபேவரட் இருக்காங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றுறாங்க. அது எல்லா ப்ரோக்ராம்லையும் நடக்கும், எல்லா டிவிலையும் நடக்கும். அதை வந்து நம்ம சொல்கிறது கிடையாது, செஞ்சுட்டு போகிறாங்க, அது அவங்களோட இஷ்டம். அதுக்கப்புறம் தலை போட்டி நடந்துச்சு. இந்த பால்லாம் தூக்கி போட்டு இந்த கூடையில் வந்து பால் போட்டு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஆளை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா வினோத் வந்து இவனை செலக்ட் பண்ணிட்டான், கமருதீனை செலக்ட் பண்ணிட்டான் பார்வதி சொல்கிறதுக்கு முன்னாடி. அப்புறம் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா செலக்ட் பண்ணாங்க. எல்லாமே நல்லா தான் கேம் பண்ணாங்க. ரொம்ப பிக் பாஸே பாராட்டினாப்புல. முத முதல்ல எந்த வித இஷ்யூமே இல்லாமல் ஒரு கேம் ஆடி அதுக்குண்டான முடிவு கிடைச்சது. இதுதான் முதல் வாட்டி இந்த சீசன் நைனில் இதுதான் முதல் வாட்டி பர்ஃபெக்டாக ஒரு கேம் ஆடி இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் வினோத் ஜெயிச்சார். வினோத் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டு தலையாக மாறிட்டான். மாறின பிறகு அதில் என்ன ஆச்சுன்னா, கேமில் வந்து இருபத்தொம்போது பந்து முப்பது பந்து அப்படின்னு கணக்கு இருந்துச்சு. பார்வதி வந்து முப்பது பந்து நான் எடுத்திருந்தேன், ஒரு பந்து வெளியே விழுந்துருச்சு, ஒரு ஆரஞ்சு கலர் பால் வந்து வெளியே போயிடுச்சு. அது கமருதீன் என்ன சொன்னான்னா, இல்லை இந்த பால் வெளியே தான் கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டான். அதுக்கு வந்து சொன்ன உடனே பார்வதி வந்து டென்ஷன் ஆகிட்டு, நீ எதுக்குமே எனக்காக வந்து நிற்க மாட்டியா, நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் உள்ளுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரிடி, உள்ளுக்குள்ளேயே பால் இருந்திருந்தா கூட முப்பது பால் தானே வரும், வினோத் முப்பத்தி ரெண்டு பால் எடுத்திருக்கான், அப்போ அவன் தானே ஜெயிச்சுதான் இருக்கும், நீ இதை கூட புரிஞ்சுக்காம உட்காந்து பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு வந்து சண்டை போட்டுருக்காங்க. யார்? கமருதீன். ஒரு விஷயம் தான், கேம்னா கேமில் நியாயமாக இருக்கணும், நான் கேமில் நியாயமாக இருப்பேன், சரியான விஷயத்தில் சரியானவனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவன் உட்காந்து புலம்பிட்டு இருந்தான். அமித்திட்ட போய் சொல்லிட்டு இருந்தான். அமித் வந்து எக்ஸ்பிளைன் அமித்திட்ட போய் இருந்தால் புலம்பிட்டு, பார்வதி டென்ஷன் ஆகிட்டா, இந்த மாதிரி நான் சொன்னோன்னே டென்ஷன் ஆகிட்டான்னு அமித் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சரிப்பா, இது வந்து எல்லாமே ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி தான் இருக்கும், நீ என்ன தான் வந்து நிறைய பேர் இருந்தால் கூட உனக்கு வந்து லவ்வபுளான பர்சன் ஒருத்தர் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணணும். அது எப்படி சார் பண்ண முடியும்? ஒரு கேம்னு இருக்கும்போது எப்படி சார் பண்ண முடியும்? அதில் போய்ட்டு நம்ம பர்சனல் விஷயத்தை எப்படி கொண்டு வர முடியும்னு நான் சொல்கிறேன். அதாவது எமோஷ்னலாக சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள் பண்ணலாம், பட் ஆனால் கேமில் வந்து அங்கே எப்படி சொல்கிறது, நம்பர் வைஸ் வந்து ஒரு கேம் நடக்குது, அங்கே போய் நீ எப்படி சப்போர்ட் பண்ணுவ? சாண்ட்ரா வந்து பார்வதிக்கு எவ்வளோ சப்போர்ட்டுன்னு தெரியும், சாண்ட்ரா தான் அங்கே ஜட்ஜாக இருந்தது. ஒரு நம்பர் போட்டு ஒவ்வொரு பாலாக எண்ணிட்டு இருக்கும்போது அதில் எப்படி நீ வந்து ஃபேக்காக வந்து ஒரு விஷயத்த சொல்ல முடியும்? முடியாது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கமருதீனும் பண்ணியிருக்கான். கமருதீன் பண்ணது சரிதான், அவன் ஃப்ரெண்டுக்காக ஹெல்ப் பண்ணான் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அந்த கேமில் உண்மையாக இருந்திருக்கான் அப்படிங்கிறது உண்மை. அதுதான் மக்கள் மத்தியில் மரியாதை கொடுக்குமே தவிர கேமுக்காக ஃபேக்காக வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டான்னா அந்த ஒட்டுமொத்த சீசன்லையுமே கெட்ட பேர் தான் வரும். அவன் ஃபேக்காக வந்து பேசி வந்து ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு அபிப்பிராயத்தில் வந்துருச்சுன்னா மக்கள் மதிக்கவே மாட்டாங்க. ப்ளஸ்ஸு அது ஒரு எந்த ஆங்கிளில் போட்டாலுமே மீம் கண்டன்லேருந்து எல்லாமே வந்து கேவலமாக போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறது கமருதீனுக்கு புரிஞ்சிருக்கு. அதனால் அவன் பண்ணியிருக்கான். பார்வதி அப்படிதான் சொல்ல, எதுக்குமே நீ எனக்கு வந்து நிற்க மாட்டேன்ற, நானும் பார்த்துட்டு இருக்கேன், எனக்காக எதுக்குமே நிற்கலன்னு. கமருதீன் வந்து எல்லா இடங்கள்லையுமே சம்மந்தமே இல்லை. அவன் அவனோட பிரச்சனை சுபிக்ஷாவோட அந்த காயின் கொடுத்த பிரச்சனையில கூட அவன் சொல்கிறான், காயின் கொடுத்த பிரச்சனையில கூட நான் போய் ச- பார்வதிக்காக போய் நின்று போய் தான் நான் நாமினேஷனுக்கே வந்தேன். அரோரா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தான், இவன் கூட பேசியிருந்தான், அதாவது க- பார்வதி கூட பேசியிருந்த வரைக்கும் தான் நாமினேஷன்லேயே வந்தான். இல்லைன்னா வீட்டு விட்டு வெளியே போயிருப்பான்னு வச்சுங்க, கேம் ஆட தெரியாமல் வெளியே போயிருப்பான். அடுத்த விஷயம். அதாவது மியூச்சுவல் பெனிஃபிட், பார்வதினால கமருதீனுக்கு பெனிஃபிட், கமருதீனால பார்வதிக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி அரோராக்காக அரோரானால வந்து க கமருதீனுக்கு பெனிஃபிட்டு, கமருதீனால அரோராக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது தான் கேமில் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். இன்னொரு மேட்டர் என்னென்னா, அரோரா வந்து கேம் ஆட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பார்வதி கேட்குறா, அந்த கோர்ட்டு இதில் என்னாச்சு, நீ வந்து எனக்காக வாதாடிட்டு இருக்கிற, பட் ஆனால் அவளை காப்பாற்றுறதுக்காக தான் சேர்த்து நீ வாதாடிட்டு இருக்க அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து பார்த்தேன், நீ எனக்கு ஜெயிக்கிறதுக்காக நீ வந்து தீக்கு தீவிரமாக வந்து வாதாடவே இல்லைன்னு சொல்லி வந்து பார்வதி சண்டை போட்டிருந்தா. அப்போ கமருதீன் சொன்னா, இங்கே பாரு, நீ வந்து என்னை செலக்ட் பண்ணதே முதல்ல தப்பு, ஏன்னா எனக்கு வாதாட தெரியாது, சண்டை போட சொல்கிற சண்டை போட தெரியும், ஆனால் ஒவ்வொரு பாயிண்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாதாட முடியாது, அந்தளவுக்கு எனக்கு தெரியாது அப்படிங்கிற விஷயத்த நான் சொன்னேன். நீ வந்து என்னை வந்து ஒரு இதாக கொண்டு வந்திருக்கணும், சாட்சியாக கொண்டு வந்திருக்கணும், நீ சாட்சியாக கொண்டு வந்து என்னை ஒட்டுமொத்தமாக கவுத்துட்டு போயிருப்படா, அதனால தான் நான் உன்னை வந்து நான் வக்கீலாக போட்டேன்னு. சரி இல்லை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன், எனக்கு அது தெரியாதுன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க, அப்புறம் கட்டி பிடிச்சி கதறிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. சாண்ட்ரா வந்து சில அட்வைஸ் சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் போர்டுக்கு தான் வந்திருக்காங்க. பட் ஆனால் ஒரு புரித ஒரு சின்ன ஒரு ஒரு நூலிழை மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு. என்னென்னா, இவனை நம்பலாமா வேணாமா அப்படின்னு பார்வதிக்கு கன்ஃபியூஷன், இவளுக்கு போய் நம்ம நிற்கலாமா வேணாமான்னு வந்து கமருதீனுக்கு கன்ஃபியூஷன் அந்த இடத்துல ஓடிட்டு இருக்குது. அப்புறம் வினோத் வினோத் வந்து வீட்டு தலையாக மாறிட்டாப்ல. எப்பொழுதுமே வீட்டு தலையாக மாறினதுக்கு அப்புறமேட்டு டீமை பிரிப்பாங்க. டீம் பிரிக்கும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு டீமாக பிரிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து பார்வதி அந்த சாண்ட்ரா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளீனிங் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அந்த விக்கல்ஸ் விக்ரம் அண்டு சபரி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டீம் அது, vessel washing team. Vikkals Vikram and Sabariya யாரோ சம்திங், விக்கல்ஸ் விக்ரமும் கமருதீன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் க்ளீனிங்கு. அதுக்கப்புறம் சபரி அண்டு அமித் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வெஷல் வாஷிங் டீமில் இருந்தாங்க. கிச்சன் டீமில் வந்து முதல் முதல்ல வந்து அரோராவை கொண்டு வந்த பெருமை வந்து வினோத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. அரோரா, ஆதிரை, அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷா இவங்கெல்லாம் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்தாங்க, கிச்சன் டீமில் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாம் டீம் பிரிச்சுட்டு இருக்கும்போது பார்வதி ஒரு விஷயம் அதை ஒரு விஷயம் சொன்னாங்க. கிச்சன் டீம்லேருந்து ஒரு சின்ன சஜஷன் சொன்னாங்க, நாங்கள் வந்து சமைச்சிடுறோம், மூணு வேளையும் சமைச்சிடுறோம். எஃப்ஜேவும் இருந்தான் கிச்சன் டீமில், எல்லோரும் மூணு வேளையும் சமைச்சிடுறோம். பட் ஆனால் அந்த கிச்சனை சுற்றி இருக்க அந்த இது இருக்குல்ல, இந்த போர்ட், அதை மட்டும் வந்து க்ளீன் பண்ணிடணும். அதை வந்து க்ளீன் டிபார்ட்மெண்ட் வந்து டெய்லி ஒரு வாட்டி அதை சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா பிக் பாஸ் இந்த வாட்டி வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. போன வாட்டி வந்து அமித் இருக்கும்போது நிறைய இடங்கள் சுத்தமாக இல்லை, சரியாக கவனிக்கல.
அதனால வந்து சொல்லும்போது அதுக்கு வாக்குவாதம் ஆரம்பிச்சிருச்சப்பா. பார்வதி வந்து எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் பார்வதினால் செய்ய முடியாது, எந்த வேலையை கொடுத்தாலும் பார்வதினால் செய்ய முடியாது, வாய் பேசாமல் பார்வதினால் செய்ய முடியாது அப்படின்னு அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு, இல்லை நாங்கள் இதை செய்ய மாட்டோம், நாங்கள் வந்து நைட்டு மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணிடுறோம்னு. அது க்ளீனிங் பண்ண மா நான் வேலை பார்க்குறேன், அதில் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா இல்லை சில சஜஷன் இருந்தால் அப்புறம் சொல்கிறேங்கிற வாயே வர வராது பார்வதிக்கு. வேலை செய்யறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உருட்ட முடியுமோ அத்தனையும் உருட்டி விட்டுட்டு, எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசி விட்டுட்டு டென்ஷன் ஆகிட்டு கடைசியில் அந்த வேலையை தான் போய் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. வினோத் சொன்னா, இல்லைப்பா க்ளீனிங் டிபார்ட்மெண்ட் க்ளீனிங் வேலையை செஞ்சு தான் ஆகணும், அது வந்து எல்லாருமே அவங்க மூணு வேளை சமைக்கிறாங்க, அவங்க உட்காந்துட்டு சமைச்சிட்டு இருக்குது, அவங்களுக்கு சாப்பாடு போகிற வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு சும்மா உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும், நீங்கள் வந்து பண்ணுங்க, ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட விக்ரமை கூப்பிட்டுங்க, அந்த டீம்லேருந்து கூப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. விக்ர விக்ரமும் கமுதின்னு வந்து கூப்பிட்டுங்க சப்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் சரின்ட்டாங்க. சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருந்தால் கூட நாங்கள் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு பிடிச்சது தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதியோட மனநிலை இருக்குது, சாண்ட்ராவோட மனநிலை இருக்குது. என்ன தான் பண்ணாலும் என்னோட டைமுக்கு தான் நான் வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பேசணுன்னு வினோத் சொல்லிட்டாங்க, பாரு பார்வதி, வேலை வந்து எல்லாருமே செய்கிறாங்க, யாருமே வந்து சும்மாலாம் உட்காந்துருக்கல, எல்லாருமே வேலை செய்கிறாங்க. பட் ஆனால் நீ செய்ய வேலையை, இதில் போய் கௌரவம் பார்க்கறதுக்குலாம் ஒன்றுமே கிடையாது, ப்ரெஸ்டீஜ் பார்க்கறதுக்குலாம் ஒன்றுமே கிடையாது பார்வதின்னு சொல்லி வந்து வினோத் சொன்னான். ஏன்னா ப்ரெஸ்டீஜ்லாம் பார்க்கல, நீ ப்ரெஸ்டீஜ் பார்க்குற பார்வதி, என் வேலையை செய் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி வேலையை முடிச்சு விட்டான். அதுக்கப்புறமேட்டு சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து அந்த புள்ளையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஆசுவாசப்படுத்தி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, பரவாயில்ல. வினோத் வந்து முதல்ல தலையாகும்போது ஓரளவுக்கு டீசெண்டான விஷயங்கள் நடக்குது. பார்வதியோட இந்த ஆட்டிடியூட் இன்னும் என்னென்ன மாறப்போகுது தெரியல. இன்னும் அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாஸ்க் உள்ளே வரும், இந்த வாரம் என்ன டாஸ்க் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கலாம் நடக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கவே தெரியும். அதுக்கப்புறம் கிச்சன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் கனி உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சாண்ட்ரா வந்து உள்ளுக்குள்ளே வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சாண்ட்ரா என்ன பண்ணுச்சுன்னா அந்த ஒரு கப்பை க்ளீன் பண்ண சொன்னோடனே மூஞ்சி தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. அதை கனியோட ஃபேஸையே பார்க்காம வந்து பேசணுன்னே என்னது இது, சீ இந்த மாதிரிலாம் கேரக்டர்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேசினோடனே சாண்ட்ராக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சீங்கிறது என்ன மாதிரி லாங்குவேஜ், ஏன் இப்படி சொல்கிறாங்க? சாண்ட்ராக்கு எதை சொன்னாலும் கஷ்டமாக இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே உட்காந்துருக்காங்க, எதுக்குன்னு லாஜிக்கே புரியல. நீ சாப்பிட்ட கப்பை நீ எடுத்து வச்சுட்ட, கிச்சன் டீமில் வேலை செய்கிறாங்கன்னா வந்து கூப்பிட்டு கொண்டு போய் நான் வந்து செய்கிறேன், கப் மட்டும் கழுவிக்கிறேன்னு சொன்னால் நவுந்துக்கு போகிறாங்க, கழுவிக்க போகிறேன். இதில் என்ன நடக்க போகுது? இதுக்கு உட்காந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, எல்லாரும் என்னை டார்கெட் பண்ணால் நான் என்ன செய்வேன் அப்படின்னு வந்து கண்ணு சாண்ட்ரா பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு சத்தியமாக சொல்கிறேன் லாஜிக்கல். யார்கிட்ட உட்காந்துன்னா நம்ம சுபிக்ஷாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாங்க, மூஞ்சி சரியாக டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு தோணுது, சாண்ட்ரா வந்து வெளியே போகிறதுக்கு உண்டான வேலையை சீக்கிரம் நடத்தணும். அது எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ முடியாது. பிரஜின் வெளியே ரொம்ப சிரமப்பட்டிருப்பார் பாவம், தயவு செஞ்சு அவங்கள அனுப்பிடுங்க. அந்த இரண்டு காதல் புறாக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். அந்த காதல் புறாக்களுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியும் அந்த குழந்தைங்களுடைய சந்தோஷத்தையும் கெடுத்த பெரு விஷயம் வந்து நமக்கு எது கிடைக்கணும், அவங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வந்து அவங்களை அனுப்புறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. ஸோ இந்த வாரத்தில் பார்க்கும்போது இன்றைக்கி பார்க்கும்போது இந்த எபிசோடில் ரெண்டு மூணு விஷயங்கள் புரிதல் வந்திருக்கு. கமருதீன் நடுவில் சொல்லிட்டு இருக்கும்போது கமருதீனுக்கு பார்வதிக்கு ஒரு சின்ன கிளாஸ் வந்துச்சா, கமருதீன் ரொம்ப தெளிவாயிட்டான். எனக்கு வந்து அமித்திட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, நம்ம எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி யோசிக்க நேரம் இல்லை, என்னோட டார்கெட் வந்து ஜெயிக்கணுங்கிற மட்டும் தான் இப்போதைக்கு டார்கெட்டு. நம்ம வந்து ட்ராஃபியை பற்றி யோசிப்போம், உட்காந்து இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கலாம், நமக்கு நேரம் கிடையாதுன்னு ஒரு தெளிவான இடத்துக்கு வந்தால் கூட என்ன சொல்கிறேன், இந்த மருதமலை படத்தில் ஒரு காமெடி வரும், இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளிச்சிருக்கு, இவன் சும்மா இருக்க மாட்டா போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பார்வதி எப்படியாவது மேக்கப் பண்ணி அவங்ககிட்ட உட்காந்துட்டு மறுபடியும் அந்த அந்த பல்ஸுக்குள்ளே வர விடாமல் தடுக்கிற வேலையை பார்வதி பண்ணுது. ஏன்னா கமருதீன் விட்டுட்டா பார்வதிக்கு கேம் கிடையாது, வேறு வேறு ஆட்டமே ஆட முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும் அப்படிங்கிறனால எப்படியாவது ச வந்து இறுக்கி பிடிச்சி பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக கமருதீன் கிட்ட வந்து இது பண்ணிட்டு இருக்கான். இவனும் சும்மா இருக்க மாட்டேன், சண்டை போட்டால் உடனே போயிட்டு வந்து சரண்டர் ஆயிடான். ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன் வந்து ஓரளவுக்கு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது, அதில் வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. ஸோ அந்த பாண்டிங் நல்லதாக இருக்குமா இல்லை அவங்களோட கேமை ஒட்டுமொத்தமாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் ஆனால் இப்போதைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. வினோத்துடைய கேப்டன்சியில் அவன் கொஞ்சம் சில ஸ்டெப்புகள் எடுக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது இதுக்கப்புறம் எடுப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே பேசி முடிச்சோன்னே வினோத் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாப்புல, அது நல்ல வார்த்தை. நீங்கள் எல்லாரும் வேலை செய்யணுன்ட்டீங்க, ஒவ்வொருத்தங்களும் டீம் பிரிச்சாச்சு, எல்லாரும் வேலை செய்யுங்க, அதில் என்ன தப்பு இருக்குது என்ன சரி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்லியிருக்காப்புல. ஸோ அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அமித் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான விஷயங்களை ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சுபிக்ஷா, எஃப்ஜே, அரோரா இவங்கெல்லாம் ஒவ்வொரு கேமுக்குள்ளே இருக்கிறாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. சபரி வந்து ரொம்ப நல்ல கேமர், ஆனால் வந்து அவனுக்கு ஒரு அபி அப்ரிசியேஷன் கிடைக்கவே இல்லை. இவ்வளோ பேசிகிட்டு இருந்தாங்க இன்றைக்கி வந்து கேஸை பற்றி. ஆனால் சபரி அவ்வளோ நல்லா வாதாடனா அதை பற்றி யாருமே பேசவே இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. விஜய் சேதுபதிக்கு அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டில் கொடுக்கலையான்னு தெரியல. ஸோ ஒரு நல்லா விளாட்ற பிளேயரை வந்து எப்படி அப்ரிஷியேட் பண்ணுறதுங்கிற விஷயமே புரிய மாட்டேங்குது. ஒரு பிரெயினியாக ஒரு கேஸை ஜெயிச்சாங்கன்னா, ஏன்டா நீ பிரெயினியாக ஜெயிச்சா, நாங்கள் ஒரு நாங்கள் வந்து மொக்கையாக ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நீ இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆகி தட்டிட்டு இருக்கிறது தான் பிக் பாஸில் நடக்குது. ஸோ விஜய் சேதுபதியும் கலாயம் வாங்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்கிற இடத்துல இன்றைக்கி பிக் பாஸ் கொஞ்சம் ஜாலியாக இருந்தார். அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. பிக் பாஸ் இன்னைக்கு காலையில் வந்து எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிருக்காப்புல, கொஞ்சம் பல்ஸுக்கு வந்திருக்காப்புல. காலையில் அரோரா, எஃப்ஜே அண்டு இன்னொரு ஆள் யார் இருப்பாது, மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. யாரோ ஒருத்தவங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். காஸ்டியூம் நல்லா இருக்குது அப்படி இப்படி. இன்றைக்கி திவ்யாவோட காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருந்துச்சுனாங்க. நிஜமாலுமே காஸ்டியூம் நல்லா இருந்தது. அந்த பிள்ளை ரொம்ப ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி சபரியை வந்து ஒரு கேரக்டராக வந்து வாழ சொல்லியிருக்காப்புல, ரக்கர்டு சபரியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ சொல்லியிருக்காப்புல. அந்த கேரக்டராக சபரி வாழ்ந்துன்னு இருக்கிறான். இன்னொரு பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன விஷயம்னா, அரோரா வந்து ரொம்ப இது பண்ணாப்புல, கொஞ்சம் கேர் பண்ணாப்புல, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. எப்படின்னா அரோரா காஸ்டியூம் இருக்கிறது, பேசுகிற விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. எல்லாத்தையும் இப்போ வந்து பெட் நேம் வச்சு கூப்பிட்றாரு. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா திவுன்னு சொல்லி கூப்பிட்றாரு. அரோரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பல்ஸுக்குள்ளே வராப்புல. சரி ஓகே, எழுபது நாள் இவங்களை வச்சு நம்ம ஓட்டிட்டோம், இதுக்கப்புறம் இருக்க முப்பது நாளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக வந்து, ஏன்னா கேமும் முடிய போகுதுனால பிக் பாஸும் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டு கேமுக்குள்ளே வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் துரத்தணும்ல, அதனால ஒரு நல்ல பல்ஸ்லேயே இருப்போம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிறது தான் எனக்கு புரிஞ்ச விஷயம். ஸோ நாளைக்கு சாண்ட்ராவோட அந்த அலும்பல்கள், பார்வதியோட இந்த சலம்பல்கள், அதுக்கப்புறமேட்டு வினோத்துடைய தலையுடைய அந்த என்ன சொல்கிறது கேம், அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் என்ன ஹவுஸாக கொண்டு வர போகிறாங்க, என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறலாம் பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். நான் பேசுறதுல வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரிதல் இல்லை, ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா தயவு செஞ்சு அதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஸ்லோவாக பேசினா உங்களுக்கு தூக்கமாக வந்துடுங்க, அந்த மாதிரி இருக்கும் என்னோடய வாய்ஸு, ரொம்ப சன்னமான வாய்ஸ் அப்படிங்கிறனால. வேகமாக பேசினா அதில் நான் பேசுகிற விஷயங்கள் ஒரு டைப்ரைட்டரில் கேட்குற மாதிரி டைப்ரைட்டிங் சத்தமாக டக்கு டக்குன்னு கேட்டு போயிடுவீங்க. உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சீக்கிரம் கவர் பண்ணிடலாம். ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ அதை ஓரளவுக்கு கவர் பண்ண முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏஆர் பாரதி.